அனைவருக்கும் வணக்கம் ஐயா. இதுதான் வந்து வேப்ப மரத்தை ஒட்டு அப்படிம்பாங்க. இது பார்த்தீங்கன்னா பாருங்க, இது வேப்ப இலைகள், சரிங்களா? இதில் பாருங்க, இதெல்லாம் ஒட்டு தான். நிறைய பேர் நல்லா தெளிவாக போடுங்க போடுங்க வீடியோ கேட்டீங்க. அதுக்காக தான் இப்போ இந்த வீடியோவை நான் போடுறேன் நான். இதுதாங்க ஐயா வந்து வேப்ப மரத்தை ஒட்டு. இந்த வேப்ப மரத்தை ஒட்டு பாருங்க எப்படி ஒட்டி இருக்குது பார்த்தீங்களா? இதுலேயே தளைஞ்சு வரும் வேப்ப மரத்துலேயே. மேலே பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா வேப்ப இலைகள். நல்லா பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது பார்த்தீங்கன்னா வேப்ப மரம், வேப்ப இலைகள் இருக்குது. இதுலேயே ஒட்டு அப்படிம்பாங்க. நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. இதுதான் வேப்ப மரத்தை ஒட்டு அப்படிங்கிறது இதுதான் இருக்கும். இது வந்து நிறையா விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த வேப்ப மரத்தை ஒட்டை வந்து வீட்டில் கொண்டு வந்து வச்சோம் அப்படின்னா வந்து பல நன்மைகள் நடக்கிறதா சொல்கிறாங்க. உங்களுக்கு எங்கேயோ கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வேப்ப மரத்தை ஒட்டை வந்து கண்டிப்பாக கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு பயனுள்ள தகவலாக கிடைக்கும். இதில் வந்து ஏமாற்றங்கள்லாம் கிடையாதுங்க. இது பாருங்க வேப்ப இலை, சரிங்களா? வேப்ப இலை, இது வேப்ப மரத்தை ஒட்டும்பாங்க. இதுதான் வேப்ப மரத்தை ஒட்டு. நல்லா ஜூம் பண்ணி கிட்டே காட்டுறேன் பாருங்க. சில பேர்த்துக்கு தெரியும், சில பேர் தெரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வேப்ப மரத்தை ஒட்டு அப்படிங்கிறது. இதுதான் பயனுள்ள தகவல். இதை பார்த்து நீங்கள் வீட்டில் கொண்டு வந்து வச்சு பயன்படுத்திக்கிங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.